போதையில் இருக்கிறவங்களால ஒழுக்கமாக வாழ முடியாது. போதையாக இருக்கிறவங்க கட்டுப்பாடாக வாழ முடியாது. பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழ முடியாது. அப்போது நாம் இன்றைக்கி வந்து போதையில் இருக்கோம் அப்படிங்கிறது தான் காட்டுது. மனிதர்களால் ஏன் ஒழுக்கமாக வாழ முடியலன்னா போதையில் இருக்காங்க, உணவு போதையில் இருக்காங்க. இந்த அரிசி கேழ்வரகு கோதுமை என்பது ஒரு உணவு போதை, உணவு வடிவில் உள்ள ஒரு போதை. இது அளவுக்கு அதிகமான வலிமையை தரக்கூடிய போதை. உங்களுடைய ஆசைகளை பெருசாக மாற்றும். இப்போ வந்து சில மாத்திரை போட்டால் காம உணர்ச்சி பெருசாக மாறும், அதனால் வந்து விரைப்புத்தன்மையெல்லாம் அதிகமாக வரும், உணர்ச்சிகள் பெருசாகும், உடலுறவு நிறைய நேரம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதுபோல தான் இந்த மாதிரி அரிசி கேழ்வரகு கோதுமை என்பது உங்கள் உடம்புல உள்ள வலிமையை அதிகப்படுத்தும். ஊக்க மருந்து இது. இது ஒரு ஊக்க மருந்து. அப்போ உங்களுடைய ஆசைகள் பெருசாக மாறும், ஆசைகள் பெருசாக மாறும், கோபம் பெருசாக மாறும், பேராசைகள் உருவாகும். பேராசை தான் துன்பத்துக்கு காரணமாக இருக்குது. அதை அடைவதற்கு நீங்கள் பேராசைகள் ஆசை பெருசாகும்போது அதை அடைவதற்கு பல பேரை அடிமைப்படுத்தணும். அடிமைப்படுத்தினா தான் பேராசைகளை அடைய முடியும். அப்போ அங்கே அடிமைத்தனம் வருது. முதல்ல ஆசைகள் பெருசாக மாறுறதுக்கு அரிசி கேழ்வரகு கோதுமை காரணமாக இருக்குது. அதன் பிறகு அந்த அரிசி அந்த ஆசைகளை பேராசைகளை அடைவதற்கு நம்ம பல பேரை அடிமைப்படுத்தணும். அப்போ அங்கே அடிமைத்தனம் என்பது வந்து விடுகிறது. அதுக்கு இந்த அரிசி கேழ்வரகு கோதுமை தான் காரணமாக இருக்குது. அதனால் இது வந்து உணவு வடிவில் உள்ள ஒரு போதை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உணவு வடிவில் உள்ள ஒரு போதை. அதனால தான் நம்மளால் வந்து போதைன்னு வந்துட்டாலே பிறரை அடிமைப்படுத்தும் போது பிறரை இடையூறு செய்கிறோம், பிறரை அவமானப்படுத்துகிறோம். நான் உனக்கு சம்பளம் தரேன், எனக்கு நான் சொல்கிற வேலையெல்லாம் செய்யின்னா கூட அப்போ சம்பளம் கொடுத்து நீ ஒருத்தரை அடிமைப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற அவமானப்படுத்துகிற அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். மனிதர்களுக்கு மனிதர்கள் சம்பளம் கொடுத்து அவமானப்படுத்துகிறார்கள், பிறரை வேலை வாங்குகிறார்கள். இப்போ நான் பணக்காரன் அப்படின்னா என்னை விட பெரியவங்களெல்லாம் நான் வேலை வாங்குவேன். ஏன்னா என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நான் உனக்கு பணம் தரேன், நீ சொல்கிற வேலையெல்லாம் செய், என்னை விட நீ பத்து வயசு அதிகமாக இருக்கலாம், அல்லது எனக்கு ஈக்குவலாக கூட இருக்கலாம், ஆனால் நீ வ வறுமையில் இருக்கிற, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நான் சொல்கிற வேலையெல்லாம் நீ செய்யணும், என் காருக்கு அதை திறந்து விடணும், அப்புறம் எனக்கு சமைச்சு போடணும், சமையல் சமையலுக்கு ஒரு சமையல் கலைஞர், சமையல் வேலைக்காரர், இப்படி நம்ம சம்பளம் கொடுத்து பிறரை அடிமைப்படுத்தி, அதாவது அவமானப்படுத்துகிற மனிதர்களாக நாம் மாறிவிட்டோம். இப்படி அரிசி கேழ்வரகு கோதுமை என்பது பிறரை அடிமைப்படுத்தி பிறரை அவமானப்படுத்தி ஏற்றுக்கொள்ளப்பட்ட அவமானம். நம்ம ஏற்றுக்கிறோம், அந்த அவமானத்தை சகிச்சுக்கிறோம். இதை சகிச்சுக்கிட்டாக்க நமக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கும், வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், நிறைய இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஆசை காட்டப்படுகிறது. இந்த உலகம் ஆசை காட்டி நம்மளை அவமானப்படுத்தி அடிமைப்படுத்தி நம்மிடமிருந்து வேலை வாங்குகிறது இந்த உலகம், இந்த மனிதர்கள். அதனால் இது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அவமானம். ஆனால் ரொம்ப நாளைக்கு கிடையாது. அவமானத்தை என்றைக்குமே தொடர்ச்சியாக ஏற்றுக்க முடியாது, தற்காலிகமாக தான் ஏற்றுக்க முடியும் இந்த உலகம். அதனால தான் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இது ஃபெயிலியராக காரணம், இது ஒரு மனிதர்களை அவமானப்படுத்துகிற உலகம்.
ஆடம்பர ஆசை காட்டி என்கிட்ட நீ வேலைக்கு வந்தால் என்னோட வயசில் பெரியவராக இருக்கலாம், அல்லது என் வயசாக கூட இருக்கலாம், அல்லது நீ யாராக என்னோட வயசில் சின்னவராக கூட இருக்கலாம், ஆனால் நீ யாருன்னே தெரியாது. அல்ல யாருன்னே தெரிஞ்சால் கூட நான் சொல்கிற வேலையை நீ செஞ்சேன்னா உனக்கு நான் பணம் தருவேன், அந்த பணத்தை வச்சு நீ நல்ல வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம். இப்படி ஆசை காட்டி பிறரை வேலை வாங்குகிற அந்த அவமானம், நான் சொல்கிற வேலையை செய் அப்படின்னு சொல்லிட்டு வேலை வாங்குகிற அந்த அவமானத்தை இந்த மனிதர்கள் தற்காலிகமாக தான் ஏற்றுக்க முடியும். அதெல்லாம் ரொம்ப நாளாக ஏற்றுக்க முடியாது. அதனால் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் அதனால தான் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகுது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் அடிப்படையில் சுயமரியாதையை அடிப்படையாக கொண்டது அல்ல. எல்லாத்தையும் விட சுயமரியாதை தான் முக்கியம். ஆடம்பரத்தை விட, சொகுசான வாழ்க்கையை விட சுயமரியாதை ரொம்ப முக்கியமானது. அதனால் அந்த சுயமரியாதைக்கு இந்த உலகம் எதிரானது. அதை அடக வச்சு தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் ஃபெயிலியர் ஆக போகுது. அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த தற்சார்பு வாழ்க்கை முறை. நமது தேவைகளுக்காக யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. எனக்கான ஆடையை நானே தயாரிக்கணும், எனக்கான உணவை நானே உற்பத்தி செய்யணும், எனக்கான குடிசையை நானே கட்டிக்கொள்ள வேண்டும். இப்படி இப்படி பிறரை எதிர்பார்க்காமல் எனது தேவைகள் அனைத்தையும் நானே பெறுகிற ஒரு வாழ்க்கை முறை வரப்போகுது. அங்கே அவமான அடிமைத்தனம் இல்லை, அவமானம் இல்லை. விவசாயம் செய்ய போகிறோம், தனித்தனியாக விவசாயம் பார்க்க போகிறோம், யாரும் யாரையும் வேலை வாங்கக்கூடாது. அப்போ அதற்கு ரெண்டு ஏக்கர் நிலம் ஒவ்வொருத்தருக்கும் எட்டு வயசானால் கொடுத்துடணும். ரெண்டு குழந்தைகளுக்கு மேலே பெற்றுக்கூடாது. அப்போ மக்கள் தொகை எப்போயுமே கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. ரெண்டு குழந்தைகளுக்கு குறைவாகவும் பெற்றுக்கூடாது. அதுபோல் ஏ ஒரு கிராமம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, தற்சார்பு வாழ்க்கை முறை, தனித்தனியாக உழைக்கிற அந்த அதுக்கேற்ற ஒரு வரை வரைபடம், ஒரு வாழ்விட வரைபடம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற ஒரு உலகத்திற்கான வாழ்விட வரைபடம் என்னிடம் இருக்கிறது. நான் கண்டுபிடித்து விட்டேன். அதை உலகம் முழுவதும் நிறுவ வேண்டும். இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி உலகம் முழுக்க அந்த உலகத்தை நாம் நிறுவ வேண்டும். ஏன்னா இன்னும் பதினஞ்சு வருஷம்தான் நமக்கு அவகாசம் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த டெக்னாலஜி எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும். ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா என்ன ஆகும்? அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் இந்த டெக்னாலஜி எல்லாம் இருந்தும் நாம் உருவாக்காமல் அந்த உலகத்தை நான் கண்டுபிடித்த அந்த உலகத்தை உலகம் முழுவதும் நிறுவவில்லை என்றால் இந்த டெக்னாலஜினால் நமக்கு எந்த யூஸும் கிடையாது. பதினஞ்சு வருஷத்துக்கு கழித்து நாம தான் வாழ போகிறோம். இங்கே நம்ம உங்கள் வாரிசுகள் தான் வாழப்போகிறார்கள். அதனால் நீங்களும் அவங்களும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு உழைக்கிற அந்த ஒரு கட்ட கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். நான் கண்டுபிடித்திருக்கிற அந்த வரைபடத்தை, வாழ்விடத்தை ஒரு ஆயிரம் வருடம் வர்ற மாதிரி அதை நம்ம உருவாக்கணும். உருவாக்குனா தான் அந்த அளவுக்கு உறுதியான உலோகங்கள், பாறை கற்கள், மலை கற்களை வெட்டி ஒரு புதிய உலகத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதனால் இது சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாரும் சம்மந்தப்பட்ட விஷயம். நான் போடுற வீடியோ ஏதோ எனது பொழுதுபோக்கு அல்ல, இது உலகம் ஒட்டுமொத்த மனித இனத்துக்கு சொந்தமான பிர சம்மந்தப்பட்ட விஷயம். அதை சொல்லுகிறவன் யார்? முதல் மனிதன். இப்பொழுதுதான் மனிதர்கள் முழுமையடைகிறார்கள். அதாவது குரங்குகள் விலங்குகளாக இருந்தபோது அதுக்கு மனம்ங்கிற நோய் ஏற்பட்டது. அந்த குரங்குகள் இப்பொழுது மனம் என்கிற நோயால் மனிதர்களாக மாறி இருக்கிறது. விலங்குகள் தான் விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த குரங்குகள் இப்பொழுது மனிதர்களாக வாழ்கிற குரங்குகளாக மாறி இருக்கிறது. குரங்குங்கிறது இப்போ நம்ம குரங்கு தான் மாறி இருக்கிறது. அந்த மனம் என்கிற நோய் கட்டுப்பாட்டிற்குள் இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. இப்போ உங்களுக்கெல்லாம் எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எனக்கு வராது. எனக்கு அஞ்சு சதவீதம் தான் வரும். இப்போ சின்ன வயசில் வந்து ஒரு வயசில் ரெண்டு வயசுலலாம் உங்களுக்கு மனசில் எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்குமா? தொடர்ச்சியாக வராது. அது பதினெட்டு இருபது வயசுக்கு அப்புறம் தான் தொடர்ச்சியாக வேகம் எடுக்கும். அப்புறம் அமைதி இல்லாமல் போயிடுது. அப்புறம் நிறுத்தவே முடியல. அதுக்கு தான் நீங்கள் தியானம் பண்ணுறீங்க. நான் அந்த சின்ன வயசில் இருக்கிற அந்த அமைதியை மீண்டும் நான் பெறுகிறேன். மனதில் இருக்கிற அந்த வெற்றிடத்தை மீண்டும் நான் பெறுகிறேன் முயற்சி செய்து. அதுதான் மனம் என்கிற நோய் கட்டுப்பாட்டிற்குள் வந்த அந்த மனித நிலையில் முழுமையடைந்த நிலை. மனிதர்கள் இப்பொழுதுதான் மனிதர்களாக அந்த பரிமாண பரிணாம வளர்ச்சியில் முழுமை பெறுகிறார்கள். அந்த முழுமையடைந்த இடத்துல தான் நான் இருக்கேன். இனிமேல் இந்த உலகத்தில் பிறக்கிற குழந்தைகள் அத்தனை பேரும் அந்த மனம் என்கிற நோய் கட்டுப்பாட்டிற்குள் வந்து மனம் என்பது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வெற்றிகரமாக இருக்கும். இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் அவங்க வளர்ந்தாலும் சரி, அந்த மனம் என்பது எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்காது, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காது, இடைவெளி இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்காது. தியானம் பண்ண வேண்டிய அவசியம் இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு கிடையாது. இனிமேல் பிறக்கிற குழந்தை தியானம்லாம் பண்ண தேவையில்லை. அவங்க மனசு எப்போவுமே அமைதியாக இருக்கும். அவங்களால இனிமேல் ஆராய்ச்சி பண்ண முடியாது. நாம் பண்ணுற ஆராய்ச்சி எல்லாமே மனிதர்களாக மாறுவதற்கான, மனிதர்களாக எப்படி வாழ்வது என்கிற ஆராய்ச்சியை பயன்படுத்தி நாம் இன்றைக்கி ஆடம்பரமாக வாழ்ந்துகிட்ருக்குறோம். அதாவது நாம் ஏன் ஆராயிறோம் அப்படின்னா, மனிதர்களாக எப்படி வாழ்வது. விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த குரங்குகள் இப்போ மனம் என்கிற நோய் காரணமாக மனிதராக மாறி இருக்கு. ஆனால் குரங்குகள் இப்போவும் அது குரங்கு தான். அது முன்னாடி வந்து டாக்டராக இருந்தது, இப்போ இன்ஜினியராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். குமார் என்கிறவன் முதலில் டாக்டராக இருந்தான், இப்பொழுது இன்ஜினியராக மாறியிருக்கிறான். அதுபோல் குரங்குகள் முதலில் விலங்குகளாக இருந்தது, இப்போ மனிதர்களாக மாறியிருக்கிறது. ஆனால் குரங்கு தான், நாம் இப்போவும் குரங்கு தான் அப்படிங்கிற அந்த நிலை, அந்த நிலையை அடைந்த அந்த நிலையை அப்போ மனிதராக எப்படி வாழ்வது? விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த குரங்குகளுக்கு மனம் என்கிற நோய் காரணமாக மனிதர்களாக மாறிச்சுல்ல. மனிதராக எப்படி வாழ்கிறது எப்படி தெரியும் நமக்கு? வாழ்ந்து பார்த்து தான் தெரியும். போரிடலாமா கூடாதா? நிலையாக ஒரு இடத்துல வாழணுமா கூடாதா? திருமணம் என்பது தேவையா இல்லையா? அப்புறம் வந்து எதை சாப்பிட வேண்டும்? நோய்களுக்கு என்ன காரணம்? ஏன் மனிதர்களுக்கு நோய் வருது? மாமிசம் சாப்பிடலாமா கூடாதா? இப்படி எல்லா சந்தேகம் எல்லா சந்தேகத்தையும் போக்கும்போது தான் கிளியர் ஆகும்போது அதுக்கான ஆராய்ச்சி தான் இப்போ மனசில் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த ஆராய்ச்சி முடிவடைகிறது. மனிதர்களின் ஆராய்ச்சி என்னுடன் முடிவடைகிறது. அந்த முடிவடைகிற அந்த ஆராய்ச்சி முடிவடைகிற அந்த புள்ளி தான் நான்.
அப்போ இனிமேல் மனிதர்களால் ஆராய்ச்சி பண்ண முடியாது. அப்போ நான் வந்து இந்த உலகத்துக்கு ஒரு புதிய உலகத்தை கொடுக்குறேன். எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு கருத்தை, தகவலை நான் இந்த உலகத்துக்கு சொல்லுகிறேன். சொல்லிவிட்டு என்ன பண்ணுறேன், அந்த கருத்தை சொல்லிவிட்டு ஒரு புதிய உலகத்தை உங்களுக்கு வடிவமைச்சு கொடுத்துட்றேன். இந்த மாதிரியான உலகத்தை தான் வாழணும். இன்னும் பதினஞ்சு வருஷம் கழித்து டெக்னாலஜிலாம் ஃபெயிலியர் ஆகிடும். அதற்குள்ளே நாம் இந்த உலகத்தில் வா இந்த உலகத்தை உருவாக்கிடணும், டெக்னாலஜி பயன்படுத்தி செட்டில் ஆகிடணும். இயற்கையோட எனர்ஜி ஃபெயிலியர் ஆக போகுது. இனிமேல் பிறக்கிற பசங்கள்லாம் இந்த ஆராய்ச்சி பள்ளிக்கூடம்லாம் போக மாட்டான். அவன் நேரடியாக மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிச்சிருவான், காதலிக்க ஆரம்பிச்சிருவான். படிக்கிற வயசு, காதலிக்கிற வயசில் நீங்கள் படி படின்றீங்க, அவன் இனிமேல் காதலிக்க ஆரம்பிச்சிருவான். காதல காதலுக்கு போட்டி, அதில் ஒரு போட்டி இருக்கும். அப்புறம் வந்து ஒரு பொண்ணு ஆணும் பொண்ணும் உஷார் பண்ணி காதலிச்சு குடும்பம் நடத்தி அவன் நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படிலாம் பண்ணும்போது ஆடணும், விளையாடணும், ஓடணும், உழைக்கணும், நட்பு, ஆடல் பாடல்னு கூட்டு குடும்பம் குடும்பம்னு சந்தோஷமாக இருக்கும் போகும்போது எங்கேருந்து படிக்க முடியும்? படிக்க முடியாது. இதுவே பெரிய சந்தோஷம். எளிமையாகவே இனிமேல் எங்களால் சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன் படிக்க சொல்கிறீங்க? படிக்க ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நீ படித்தாதான் பெரிய காரு பங்களான்னு வாங்க முடியும், நல்ல பொண்ணு கிடைக்கும், நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படிங்கிற ஆடம்பரமாக நீ வாழலாம், ஆடம்பரமாக வாழ்ந்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்னு மூளை செலவை செய்கிறார்கள். இனிமே வருகிற குழந்தைகள் எங்களால் எளிமையாக கூட மகிழ்ச்சியாக வாழ முடியும், எளிமையாக வாழ்ந்தால்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு அவர்கள் அந்த பருவம் சார்ந்து வயது வாழ்க்கையை அனுபவிக்க தொடங்கி விடுவார்கள். அந்த வயதுக்கு தகுந்தாற் போன்று வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். அந்தந்த வயசில் காதல் காதலிக்கணும், பதினெட்டு வயசில் காதலிக்கணும், அப்புறம் இருபது வயசில் கல்யாணம் பண்ணிக்கணும், இருபத்தி ஒரு வயசில் அப்பாவாகணும், அம்மாவாகணும், அதுவே வந்து நாற்பது வயசில் தாத்தாவாகணும். பாருங்களேன், இந்த மாதிரி வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இனிமேல் வர்ற வாழ்க்கை முறை இயற்கையானது, மகிழ்ச்சியானது, பாதுகாப்பான. அதுக்குள்ளே நம்ம இந்த புதிய உலகத்தை உருவாக்கணும். நான் வடிவமைச்சிருக்கிற ஒரு உலகத்தை உருவாக்கணும். அதற்கு நாம் இப்போ இருக்கிற உலகத்தை டெமாலிஷ் பண்ணணும், அல்லது சமவெளிகளில் அந்த உலகத்தை உருவாக்கிவிட்டு அங்கே கட்டடங்களில் மக்கள் குடியிருக்காங்களா அவங்கள இங்கே குடியமர்த்தணும். இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் தயவுசெய்து என்னுடைய வீடியோ நல்லா பாருங்கள். ரொம்ப முக்கியமானது. உங்கள் உங்களுக்கு நீங்கள் சம்மந்தப்பட்டது, நான் சம்மந்தப்பட்டது, எல்லாருமே சம்மந்தப்பட்டது. காது கொடுத்து கேட்கலன்னா கஷ்டப்பட போகிறது எல்லோரும் தான். நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்கலன்னா கஷ்டப்பட போகிறது எல்லோரும் தான்.